செஞ்சி சிறுகடம்பூர் ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபோகம், ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறுகடம்பூரில் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் புதிதாக கட்டப்பட்டு 17ஆம் தேதி திங்கட்கிழமை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்று சுவாமிக்கு திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் கோவில் விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய சுவாமிக்கும் சம்ப்ரோக்ஷணம், வேத திவ்ய பிரபந்த சாற்று முறையும் மகா தீபாராதனையும் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவானுக்கு திருக்கல்யாண வைபவம், மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் தொடர்ந்து திருமாங்கல்ய தாரணம், மங்கள ஆரத்தி நடைபெற்றது. திருக்கல்யாண நிகழ்ச்சியில் புரோகிதர்களின் மாலை மாற்றும் நிகழ்ச்சியில் மங்கள இசை முழங்க நடன நிகழ்ச்சியுடன் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பின்னர் பல வகை வண்ண பூக்களாலும் தங்க ஆபரண நகைகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவானுக்கு மந்திரங்கள் முழங்க திருக்கல்யாண வைபோக மாங்கல்யம் சாத்தும் நிகழ்ச்சி நடைபெற்று மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷங்கள் முழங்க சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவரும் ஆலம்பூண்டி ஸ்ரீ ரங்கபூபதி கல்லூரி தாளாளர் வழக்கறிஞர் ரங்கபூபதி, செஞ்சி அடுத்து நாற்றாமங்கலம் ராஜா தேசிங்க கல்லூரி மற்றும் இன்டர்நேஷனல் CBSE பள்ளியின் செயலாளர் TD Ayyappan, Raja Desingu கல்லூரியின் முதல்வர் கார்த்திகேயன், மஞ்சுளா TVS showroom உரிமையாளர் வழக்கறிஞர் Kathiravan, Senji Velavan, petrol bunk HP agency வழக்கறிஞர் வேலவன், செஞ்சி மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இன்பமணி குடும்பத்தினர்கள் ஏற்பாட்டில் கல்யாண விருந்து அளிக்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத கிருஷ்ண பகவான் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள், சிறுகடம்பூர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். சோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவில் உற்சவ பெருவிழா 7ஆம் திருநாள் அதிகார நந்தி வாகனத்தில் சுவாமி அம்மன் திருவீதி உலா. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவிலில் ஆனி மாத பெருவிழாவை முன்னிட்டு 7ஆம் திருநாளில் கே. ராமநாதன் மண்டகப்படிதாரர் நாளில் சுவாமி அம்மன் அதிகார நந்தி வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக விநாயக பெருமான், முருகப்பெருமான், ஸ்ரீ அருள்மொழிநாதர், ஸ்ரீ பிரியாவிடை அம்மன், ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மன் ஆகிய தெய்வங்கள் சர்வ அலங்காரத்தில் கோவில் திருநாள் மண்டபத்தில் எழுந்துருளினார்கள். தொடர்ந்து சுவாமி அம்மனுக்கு பல்வேறு தீபாராதனைகள் காண்பித்து சோடச உபசாரங்களும் மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனையும் நடைபெற்றன.
இதனையடுத்து அருள்மொழிநாதர் பெரியாவிடை அம்மனுடன் அதிகார நந்தி வாகனத்திலும் அறம் வளர்த்த நாயகி அம்பாள் காமதேனு வாகனத்திலும் எழுந்தருளினார்கள். பின்னர் வான வேடிக்கைகள் மங்கள வாத்தியங்களுடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். நெல்லை மாவட்டம் அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழாவில் 6ஆம் திருநாளை முன்னிட்டு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்று நெல்லை மாவட்டம் அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில். உலகளவில் அமைந்துள்ள 18 பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் முக்கிய திருவிழாவான ஆணி பிரம்மோற்சவ பெருந்திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் 6ஆம் நாளான நேற்று சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் 6ஆம் திருநாள் மண்டபப்படிக்கு எழுந்துள்ள பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வெள்ளி புஷ்ப ரத வாகனத்தில் சுவாமி நெல்லையப்பர் முப்புரி நூல், வில்வ மாலை, தங்கப்பாசி மாலை, தலையில் பிறைச்சந்திரனுடன் காந்திமதி அம்பாள் பவள மாலை, காசு மாலை, கையில் தங்க தாமரையுடன் நின்ற திருக்கோலத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். சுவாமி அம்பாளுக்கு திருக்கோவில் பிரகாரத்தில் சோடச தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலை தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் கைலாய வாத்தியங்கள் முழங்க சுவாமி அம்பாளுக்கு குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்று திருவீதி உலா ஆரம்பமாயிற்று. யானை முன்னே சமய சின்னங்கள் எடுத்து வரச் செல்ல சிறுமிகள் கோலாட்டம் அடித்தபடி வர கைலாய வாத்தியங்கள் முழங்க சுவாமி அம்பாள், விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சண்முகர், சண்டிகேஸ்வரர் மற்றும் சமய குரவர்கள் நால்வர் என ரதவீதி புறப்பாடு நடைபெற்றது. சிவனடியார்கள் திருமுறை பாராயணம் செய்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திண்டிவனம் பால் வியாபாரிகள் சங்கம் சார்பாக அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழா 15ஆம் நாள் அபிமன்யு கண்ட வீரபூமி உற்சவ விழா சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு 15ஆம் நாள் காலை ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் மாலை 4 மணி அளவில் காளி தேவியும் களவலியும் என்கிற பாரத சொற்பொழிவு நடைபெற்றது. தொடர்ந்து இரவு 8 மணி அளவில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் அபிமன்யு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து இரவு வீதி உலா மாடு வீதி வழியாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திண்டிவனம் வட்ட பால் வியாபாரிகள் சங்கத்தினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேது ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 3ஆம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆண்டாள் அலங்காரத்தில் ஹம்ச வாகனத்தில் திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 3ஆம் நாள் நிகழ்ச்சியில் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீ ஆண்டாள் அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் ஸ்ரீ ஆண்டாள் அலங்காரத்தில் ஹம்ச வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மகா தீபாராதனை, பல்வேறு வகையான சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் கும்ப தீபம், கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து ஹம்ச வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஹம்ச வாகனத்தில் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் ஆனி மாதம் 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஏகாந்த சேவை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கோபூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. மேலும் யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், திராட்சை, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் ஏகாந்த சேவை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இப்பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான கருட சேவை நாளை காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து திருத்தேரோட்டம் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை நடைபெற உள்ளது.
நாமக்கல் நகர் நல்லிப்பாளையத்தில் அருள்மிகு வீரம்மை தாயார் ஆலய பிரம்மோற்சவ விழா யானை வாகனத்தில் உற்சவர் வீரம்மை தாயார் திருவிதி உலா. நாமக்கல் மாநகர் நல்லிப்பாளையத்தில் அருள் தரும் அன்னையாக விளங்கும் அருள்மிகு வீரம்மை தாயார் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழாவின் ஒரு நிகழ்வாக இன்று மூலவர் அருள்மிகு வீரம்மை தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம், பின் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு மகாதீபம் காண்பித்த பின் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் வீரம்மை தாயாருக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பிறகு புஷ்ப மின் அலங்காரத்தில் யானை வாகனத்தில் வீரம்மை தாயார் எழுந்தருளி பக்தர்களுக்கு திருக்காட்சி அளித்தார். அப்போது மகாதீபம் காண்பித்த பின் திருவீதி புறப்பாடு நடைபெற்றன. வழிநெடுக தேங்காய் உடைத்து பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மதுரை சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் அக்னிச்சட்டி எடுத்து நேர்த்திக்கடன். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருள்மிகு ஜெனகை மாரியம்மன் கோவிலில் கடந்த 10ஆம் தேதி வைகாசி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான பால்குடம் அக்னிச்சட்டி எடுக்கும் திருவிழா இன்று நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றுக்கு சென்று பூஜை செய்து பால்குடம் மற்றும் அக்னிச்சட்டி எடுத்து அங்கிருந்து கோவில் முன்புள்ள 3 மாத கொடிக்கம்பத்தை சுற்றி 4 ரத வீதி வலம் வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். நேற்றிரவு முதல் பக்தர்கள் பால்குடம் அக்னிச்சட்டி எடுத்து வந்தனர். நேர்த்திக்கடனுக்காக உருவ பொம்மை, ஆயிரக்கண் பானை, 21 அக்னிச்சட்டி, கரும்பு தொட்டில் குழந்தை எடுத்து வருதல், கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி வருதல், அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். தமிழகம் முழுவதிலிருந்தும் பக்தர்கள் மற்றும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பேர் வருகை புரிந்து திருவிழாவை கண்டு களித்தனர். பால்குடம் அக்னிச்சட்டி நிகழ்ச்சியை முன்னிட்டு தண்ணீர் பந்தல்கள், அன்னதானம் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். இரவு வைகை ஆற்றிலிருந்து பூப்பல்லக்கில் அம்மன் பவனி வந்து கோவிலை வந்தடைவார்.